Hi friends, welcome to Salem Punitha's recipes. Friends, உங்கள் வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன கொடுத்து அனுப்புறதுன்னு ஒரே யோசனையாக இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் விதவிதமாக நம்ம லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பிச்சாதான் குழந்தைங்க சாப்பிட்டு வருவாங்க. இன்னைக்கு அது மாதிரியான ஒரு ரெசிபி தாங்க, புதினா ரைஸ். எப்போவுமே புதினா ரைஸ்னால் குழந்தைங்களுக்கு பிடிக்காது. ஆனால் வந்து இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா டிஃபன் பாக்ஸ் எப்போவுமே காலியாக தான் வரும். எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதினா சாதம் செய்கிறதுக்காக ஒரு கப் புழுங்கல் அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த பதத்துக்கு வடிகட்டி நெய்யும் உப்பும் சேர்த்து ஆற வச்சுருக்கேன். பச்சரிசி சேர்த்துனாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது புதினா சாதத்துக்கு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா தழை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய், அதே மாதிரி ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எட்டு பல் பூண்டு. இதை வந்து நைஸாக அரைக்க வேண்டாம், க்ரஷ் பண்ணி வச்சாவே போதும். நம்ம மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அரை லிட்டர் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதை மூணையும் ஒரு நிமிஷம் விட்டுட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப நமக்கு வந்து அந்த புதினாவோட வாசமும் புதினா கொத்தமல்லி வாசம் சூப்பராக இருக்கும். அதே சமயம் கலர் வந்து சூப்பரான கலராக இருக்கும். நமக்கு கருத்த கலராக இருக்காது. சாதம் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். ஸ்மெல்லும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே இதையும் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இப்போ புதினா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு கூட முந்திரி ஒரு பத்து உடச்சி வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். நல்லா காயட்டும். காஞ்சதும் இது கூட ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் இதை மட்டும் சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம உடச்சி வச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாங்க. இது வறுத்த நிலக்கடலை எடுத்துக்கலாம், சீக்கிரமாக வறுபட்டுரும். இப்போ பாருங்க, நல்லா செவக்க வறுந்து வறுபட்டுருச்சு. நம்ம இது கூட இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது கூட இதுக்கு மட்டும் தேவையான ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம சாதத்தில் உப்பு போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு போதும். இது கூட அரைச்ச புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரியற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்ல கலராக இருக்கும். ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் புதினா ரைஸு. யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. எப்பயுமே புதினா கொத்தமல்லி ரைஸ்னால் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாம் டிஃபன் பாக்ஸில் மிச்சமே வைக்க மாட்டாங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எந்த அளவுக்கு எண்ணெய் பிரியறப்ப நாம் ஆறுன அந்த சாதத்தை கொட்டி நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த சாதம் செய்கிறது. சாதம் வடிச்சிட்டாவே போதும், சீக்கிரமாக இந்த சாதத்தை ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது பார்த்துங்களா. டேஸ்ட்டும் அப்படிதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. வாசமும் அவ்வளோ சூப்பரான வாசமாக இருக்குங்க. இப்போ நமக்கு புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், தீஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறிட்டு நாம் இதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்க, சூப்பரான புதினா ரைஸ் ரெடி. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்ததும் ஃபஸ்ட்டு வாயில் வச்சதுமே சூப்பராக இருக்குமான்னு சொன்னாங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எப்போவுமே புதினா ரைஸ் அவ்வளோக்கா பிடிக்காது, ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தப்ப ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.